நாம் இருவரும் இருவதற்குள்ள சந்தோஷமா இருக்க வேண்டும். உனக்காக நானும் எனக்காக நீ ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருவரும் இப்படியே சந்தோஷமா இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா அழகாரி?
அப்படியா? எப்படிங்க? என்னங்க?
ரோசா ரோசா உன்னை வச்சிருக்க நின்றேன் ரோசா போலே. அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேன் கண்ணே மல்லிகை போலே. கொட்டி வச்சு எங்க பந்தகத்தில் ஆசை கொட்டி வச்சு தேனும் உன்னடப்பு நீ இல்லாம நானும் இல்லை. ராசாத்தி நீயும் தான் பூக்கோளம் போல புள்ளிமான் புள்ளிக்கெல்லாம் வாங்கி வருவே. ராசாத்தி நீயும் தான் பூக்கோளம் போலத்தான் புள்ளிமான் புள்ளிக்கெல்லாம் வாங்கி வருவே. சாமியை சந்தித்தா உன்னாகும் காலத்து உன்னோடு செல்பம் வாங்கி வருவே. தோளிலே ஊஞ்சல் கட்டி போக மங்கை போல் தாளாட்டுவே. வீசு காத்தே சந்து நடந்தாலும் நான் உனக்கு.
ஏண்டா என்னதான் பண்ணிக்கிற?
ஐயா சும்மா தான் இருந்த நாள் உள்ள ஒரு கருப்பி என்னங்க எப்ப தெரியல.
உள்ள ஒரு கருப்பு உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஆமாங்க, அது சொல்றதுக்கு அப்புறமா தெரியும்.
அப்படின்னா என்னது? ஏண்டா? ஆமாம், நான் ஒன்று நினைத்தேன், ஆனால் அது நடக்கவில்லை.
ஆ ஆமாங்க,
என்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து கண் குளிர பார்க்கணும்னு நினைத்தேன், அது நடக்கவில்லை.
ஆமா நான் தாங்க என்ன இல்லை பார்த்து வைக்கலன்னு சொன்னேங்க.
ஆனால் என்னுடைய மகனுக்கு திருமணம் நடந்து விட்டது.
ஆகிவிட்டது.
ஆமா, ஆனால் இருந்தாலும் என்னுடைய மகளுக்கு எப்போ திருமணம் செய்ய போகிறேன் என்றுதான் மனவேதனையோடு இருக்கின்றேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
என்னப்பா எதற்காக என்னை தீவிரமாக அழைத்தீர்கள்? என்னப்பா நடந்தது? என்னடா நீ ஏன்டா டேய்?
அப்பாவால சொல்ல முடியாதுப்பா.
என்னாச்சு? டேய் என்னடா ஆச்சு? டேய்
அப்பா கணேஷ் இப்படி யாரும் எடுத்து போட்டாங்க
என்னப்பா ஆச்சு? நல்ல முறையோடு இருந்தீர்கள். இது மன வருத்தத்தோடு பேச வேண்டிய காரணம் என்ன?
என்ன, எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகள், அவளுக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது நிறைவேறவில்லை.
முடியல.
உனக்கு திருமணம் நடந்து விட்டது. என்னுடைய மகள் ஒரே ஒரு மகள், ஒன்பத்த மகள், கண் இமை எப்படி காத்து வருகிறதோ அதுபோல் வளர்த்த ஆளாகி விட்டேன். அவளுக்கு திருமணம் செய்யவில்லை என்றுதான் என்னுடைய இதயமாகப்பட்டது துடிக்கிறது. இதயம் வெடித்து போல இருக்கிறது.
என்னப்பா என்னப்பா தங்கா நல்ல தங்கா தங்கா என்னப்பா சொல்லுங்களப்பா.
நான் இருந்திருந்தால் என்னுடைய மகளுக்கு எப்படி திருமணம் செய்திருப்பேன், அதே போன்று உன்னுடைய தங்கைக்கு நீ திருமணம் செய்ய வேண்டும்.
அப்பா என்னப்பா
இந்த உலகத்தில் யார் ஒருவர் கொடுக்காத சீர்வரிசை எப்படியோ அதிகபட்சமாக சீர்வரிசை கொடுக்க வேண்டும். அவள் இதே வண்ணத்தை ஓடிருக்கிறது.
எங்களுக்காக சொந்தம் என்று சொல்வதற்கு நீங்கள் ஒருவர் தான் இருந்தீர்கள். எங்களை விட்டு பிரிந்து விட்டீரே தந்தையே, எங்களை விட்டு பிரிந்து விட்டீரே அப்பா. உங்களை அம்மா அப்பா என்று அழைக்க முடியாதா? எங்களை பார்த்து மகனே என்று ஒரு வார்த்தை அழைக்க மாட்டாயா அப்பா?
எழுந்திருங்கப்பா, என்ன பாருப்பா. ஒரு வார்த்தை கூட பேசாத போயிட்டீங்களேப்பா, ஒரு வார்த்தை கூட பேசாத போயிட்டீங்களே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அப்பா, அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு.
ஐயோ,
அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு, இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு.
இது என்ன சோதனை தந்தையே? எங்களை பாருங்கள் அப்பா, எங்களை பாருங்கள் அப்பா.
அன்பான உறவு.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் அன்பான உறவு.
ஐயோ, இது என்ன சோதனை தந்தையே, இது என்ன சோதனை?
என்ன பாருப்பா, ஒரு வார்த்தை பேசுப்பா, என்கிட்ட பேசுப்பா.
பாதி கதை முடிந்ததப்பா பாவி எங்கள் வாழ்க்கை. ஐயோ, பாதி கதை முடிந்ததப்பா பாவி எங்கள் வாழ்க்கை. மகையாய் நினைத்து விட்டாய் என்னையே, இது மதித்து தேடி வாடுகிறேன் தந்தையே, இன்று வழி தேடி வாடுகிறேன் தன்னையே.
தன்னையே.
தாய்க்கு அப்பா எனக்கு
அன்பான உறவு இது ஆகாத மறவி, ஏன் இந்த பிரிவு, இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை, பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை வேடந்தான் வீழ்த்தி விட்டான் விண்ணிலே, நீ கண் மூடி மறந்து விட்டாய் மண்ணிலே, நீ கண் மூடி மறந்து விட்டாய் மண்ணிலே.
மண்ணிலே. அன்பான உறவு இது ஆகாத மறவி, ஏன் இந்த பிரிவு, இது இறைவனின் முடிவு, இறைவனின் அன்பான உறவு.
எங்களை பாருங்கள் அப்பா, பாருங்கள் அப்பா. உறவென்று சொல்வதற்கு யாருமே கிடையாதப்பா. எங்கள் இருவரையும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் குறையில்லாமல் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தந்தையே, பொன்னான முகத்தை நிமிர்ந்து கொண்டு எப்பொழுது அப்பா அப்பா இருக்க போகிறோம்? உங்களை பார்த்து எப்பொழுது அப்பா அப்பா என்று ஒரு வார்த்தை அழைக்கப் போகிறோம்? அழாதே மகனே மகனே என்று எனது எங்களுக்காக ஆறுதல் வார்த்தை உரைக்க கூடாதா அப்பா? எங்களை விட்டு பிரித்து விட்டு இனி முதற்குள்ள நாங்கள் யாரப்பா அப்பா என்று அழைக்கப் போகிறோம்? நான் யாரகி
எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி,
அப்பா,
பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே அழாதே.
என்ன அனாதை ஆக்கிட்டியாப்பா, போச்சப்பா.
அழாதே அழாதே.
தங்கா, அழ வேண்டாமம்மா.
அப்பா,
தங்கமே உனக்கு தந்தை இல்லை.
நான் தாய் தந்தையில்லாத அனாதையா?
தங்கமே உனக்கு தந்தை இல்லை, தொண்டன் எனக்கு தலைவன் இல்லை, தொண்டன் எனக்கு தலைவன் இல்லை. அன்புள்ள அன்னைக்கு தாராது தொல்லை, அன்புள்ள அன்னைக்கு தாராது தொல்லை. அன்னமே நீ கேளு என் சொல்லை. அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானி, பசும் பொன்னேயல் கண்ணே. அழாதே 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 அழாதே.
உனக்காக நான் இருக்கிறேன் தங்கா.
தாய் சொல்லை தட்டாரி கண்ணே. தாய் சொல்லை தட்டாரி கண்ணே, நீயும் தந்தை பேர் எடுக்கணும் என் செல்வ கண்ணே. நீயும் தந்தை பேர் எடுக்கணும் என் செல்வ கண்ணே. நீயும் தீயவரோடு சேராதே ராஜா, நீயும் தீயவரோடு சேராதே ராஜா. ராஜா வாடா அழைக்கின்றேன் கண்ணி. அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானி, பசும் பொன்னேயல் கண்ணே. அழாதே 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 அழாதே.
அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம்.
என் தாய் முகத்தை கூட நான் பார்க்கலப்பா. என் தாய் யாருன்னு தெரியாதுப்பா எனக்கு. என்னை எப்படிலாம் வளர்த்து, என்ன வளர்த்து ஆளாக்கி, என் திருமணமே உன் வாழ்க்கையை வந்து நாசப்படுத்தி விட்டது. என் திருமண ஏக்கமே உன்னை கொன்று விட்டது. ஐயோ ஐயோ
ஒரு நாட்டிற்கு மன்னனாக திகழக்கூடிய மன்னனுக்கு மகனாக மகளாக பிறந்து யாரும் மற்ற அனாதையாக விட்டோம் அம்மா. நமக்காக ஆறுதல் வார்த்தை உரைப்பதற்கு யாரும் இருக்கிறார்கள்? உனக்காக நானும் எனக்காக நீயும் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் வார்த்தை உரைத்துக் கொண்டிருக்கிறோம். உனக்காகவே பிறந்தவன் அண்ணன் நான் உயிரோடு இருக்கும் வரை உன் கண்ணிலே ஒரு சொட்டு கண்ணீர் கூட வெளியே வரவே கூடாதம்மா. உனக்காக நான் இருக்கிறேன் அம்மா, உனக்காக இருக்கிறேன் அண்ணன். நான் இருக்கும் பொழுது கலக்கமே இருக்கக்கூடாதம்மா. நம்மை வாழ வைக்க வந்த தெய்வம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். இவர் இறந்த பிறகு யாரும் மற்ற அனாதையை விட்டுவம்மா. நாம் இருவரும் என்னம்மா செய்வது? வருவது வந்தே தீரும், வாரது வருந்திடத்தால் வரப்போவது கிடையாது. எது நடக்குமோ அது நடந்தே திறப்புகிறது. நாம் இருவர் இப்படி அழுது கொண்டிருந்தால் நமக்காக எழுந்து அட வேண்டாம் மகனே மகளை என்று ஒரு வார்த்தை அழைக்கப் போகிறாரா? இல்லை அம்மா. இப்படியே நாம் இருவரும் அழுது கொண்டிருந்தாலும் ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் மீண்டும் மண்ணிலே தோன்றப் போவது கிடையாது. மறைந்து விட்டார் நம்முடைய தந்தை. அவருக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை செய்வதற்காக இடுகாடு செல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு எடுத்து சென்று ராஜ மரியாதையோடு அவருக்கு அடக்கம் செய்யலாம். தயாராகி பார்த்தனையா, என் தந்தையோ இறந்து விட்டார். அவருக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை செய்வதற்காக இடுகாடு சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு எடுத்து செல்லலாம். புறப்பட்டு வாருங்கள், ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்யலாம்.
என் திருமண ஏக்கமே என் தந்தையை கொலை செய்து விட்டதுடா. என் திருமணமே தந்தையை கொலை செய்து விட்டது. இந்த பாவி நான் வாழ்வதா சாவதா, எதுக்காக இருக்கணும்? என் தந்தையை கொலை செய்தவன் நான் வாழ்வதை விட இருப்பது மேல.
பிறப்போது இருக்குமேயானால் இறப்பு என்பது நிச்சயமாகிவிட்டதம்மா. அந்த இறப்பை நாமே தேடிச் செல்லக்கூடாது. ஆண்டவன் விதி பிரகாரம் அது வந்தே தீரும். இருந்தாலும் இந்த அரண்மனையில் இருந்து கொண்டிருந்தால் சதா காலமும் தந்தை நினைவோடு இருப்பாய். ஆகினால் இந்த தந்தை நினைவு உனக்கு மாற வேண்டும் என்றால் உனக்காகவே மலர்வன சோலை ஒன்று அமைத்து வைத்திருக்கிறார். அந்த மலர்வன சோலைக்கு சென்று சிறிது நேரம் வேடிக்கை பார்த்துவிட்டு பிறகுவா அரண்மனைக்கு. அதுவரை உனக்காக நான் அரண்மனை காத்துக்கிறேன். நான் அரங்கி,
ஐயா.
என் தந்தை இறந்த பிறகு எப்பொழுது பார்த்தாலும் என் தந்தை நினைவோடு இருக்கிறாள் என் தங்கை. இந்த நினைவு சிறிது நேரம் மாற வேண்டும் என்றால் என் தங்கைக்காகவே என் நாட்டில் மலர்வன சோலை ஒன்று அமைத்து வைத்திருக்கிறார். அந்த மலர்வன சோலைக்கு சென்று சிறிது நேரம் வேடிக்கை காண்பித்து பிறகு அழைத்து அரண்மனைக்கு.
சரி ஐயா.
டேய், என் தந்தையோடு தங்கையோடு துணைக்குத்தான் செல்ல வேண்டும், வினைக்காக செல்லவே கூடாது.
சரிங்க. சரிங்க.
தங்க போயிட்டு வாமா, ஜாக்கிரதை, அழாத. டேய் கூடமாயிரு.
சரிங்க.
ஐயா ஐயா ஐயா.
ஏம்மா.